இப்படியே ஏறி போனால் நம்ம மலை ஏற மாட்டோம். ஒரே ஏரியா சிவலோகம் தான் ஏற வேண்டியதாக இருக்கும். ஏறுகிறோம் ஏறுகிறோம் ஏறிக்கொண்டே இருக்கிறோம். நான் வந்ததுலேருந்து 3 பாட்டில் தண்ணி குடிச்சிட்டேன். ஆனால் இன்னும் எனக்கு தண்ணி தேவைப்படுது. அப்படியே சுற்றி பார்த்தா அந்த சைடு ஃபுல்லாக தண்ணி தான். மதிய டைமில் வந்தீங்கன்னா செருப்பில் கண்டிப்பாக கால் வைக்க முடியாது. தோசைக்கல்லில் கால் வச்சா கூட சுடுமோ இல்லை, இதில் கால் வச்சா கண்டிப்பாக சுடும்.
இப்போ நாங்கள் எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா வண்டலூர் ஜூ பக்கத்தில் போயிட்டுருக்கோம். எதுக்காக இந்த பக்கம் போகிறோன்னா ஒரு அழகான மலை மேலே இருக்கிற சிவன் கோயிலை பார்க்க தான் போயிட்டுருக்கோம். அந்த கோவில் பேர் அருள்மிகு ஸ்வர்ண லிங்கேஸ்வரர் கோவில். இந்த சிவன் கோவில் நல்லம்பாக்கத்தில் இருக்குது. வண்டலூரில் இருந்து கேளம்பாக்கம் போகிற வழியில் இருக்கிற ரத்னமங்கலம் பஸ் ஸ்டாப்பில் இறங்கி அதுக்கு ஆப்போசிட்டில் இருக்கிற திருவள்ளுவர் நகர் பிரதான சாலை வழியாக போனால் நல்லம்பாக்கம் வில்லேஜ் வரும். அங்கே தான் இந்த கோவில் இருக்குது.
நேரா போகணும்.
ஒரு காட்டுக்கு நடுவில் இருக்க மலையில தான் இந்த கோவில் இருக்குது. இங்கே முதல்ல கல்குவாரியாக இருந்த மலை மேலே தான் இந்த அருள்மிகு ஸ்வர்ண லிங்கேஸ்வரர் கோவில் அமைஞ்சிருக்கு.
ஏதாவது ஒன்று எழுதி கொடுத்துருந்தா கூட மனப்பாடம் பண்ணிட்டாவது வந்திருப்பேன். மனப்பாடம் கூட பண்ண விடாமல் ஒரு மலையை ஏற விட்றீங்களே, கொஞ்சமாவது மனசாட்சி இருக்குதா? இப்படியே ஏறி போனால் நம்ம மலை ஏற மாட்டோம். ஒரே ஏரியா சிவலோகம் தான் ஏற வேண்டியதாக இருக்கும். ஏறி ஏறி கால் வலி தான் வரும். இந்த பக்கமும் மலை, அந்த பக்கமும் மலை. நிறைய படத்தில் இங்கேருந்தா மேலே இருந்தால் இங்கே கீழே விழுறாங்க உங்களுக்கு.
மேல இருந்து அங்க ஏதோ
பரவாயில்ல, புத்து கோயில்லாம் இருக்குது.
அங்க ஏதோ
ஏன் தனியாக இருக்கிறவரை டிஸ்டர்ப் பண்ணுறீங்க எல்லாரும்? அவர் பாரு சிவனேன்னு தனியாக உட்காந்துட்டு இருக்காரு.
தனியா இருக்காங்க. போ, இறங்கி போ, சாக்காடை காத்தாடிக்கு.
இவருக்கு ஒரு கோயிலை கட்டினா நல்லா இருக்கும். மனுஷனுக்கு ஃபுல்லாக வெறும் பேப்பராக கட்டி வச்சுருக்காங்க. இவர் ஏதாவது பண்ணுறாரானே தெரியலையே.
சத்யா, எப்படி ஏறுவீங்க? இருடி, மேல போயிட்டு வரதுக்குள்ள பஞ்சர் ஆகி வந்து அப்ப தெரியும்.
அண்ணனும் தம்பியும் ஒன்றா இருக்காங்க. எல்லோருக்கும் வணக்கம். நாங்கள் ஏறுவது பழனி படிக்கட்டாகவும் இருக்கலாம். ஏறுகிறோம் ஏறுகிறோம் ஏறிக்கொண்டே இருக்கிறோம். ஐ, பெல் அடிக்குது. நான் வரதுனால பெல் அடிக்கிறாங்க.
என்னால் முடியல. அப்படியே சுற்றி பார்த்தா அந்த சைடு ஃபுல்லாக தண்ணி தான். வாங்க. ஐயோ. கால் வேற பத்திக்குது.
வா,
இந்த ஊரோட டவர் இதான் நினைக்கிறேன்.
அந்த பக்கம் போய் நீ
ஏற ட்ரை பண்ணுறேன், முடிஞ்சா ஏறுறேன். அப்பாடா.
போதும், மேலே
இங்கேருந்து பார்த்தாலே மொத்த ஊரும் தெரியுது. உங்களுக்காக நான் சாகசம் பண்ண விரும்பல, ஸோ நான் இறங்கிடுறேன். வாங்க போகலாம்.
உன்னால முடியும் சித்தி.
கடைசியா நம்ம அந்த கோயிலுக்கு வந்துட்டோம்.
கோயில
இவ்வளோ மேலே கட்டி வச்சு வரவங்கெல்லாம் இப்படி மேலே ஏறினா எப்படி? இப்போ நம்ம இவ்வளோ தூரத்துக்கு மேலே வந்ததுக்கான ரீசன் என்னன்னா, இந்த சிவன் கோயிலை பார்க்கறதுக்காக தான் நம்ம வந்திருக்கோம். இந்த சிவன் கோயில் பார்த்தீங்கன்னா சுற்றி கிராமமாக இருக்குது, அதுக்கு நடுவில் தான் இந்த சிவன் கோயில் இருக்குது. மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா மலை காடு அந்த மாதிரி தான் இருக்கிறது. நீங்கள் மேலே ஏறி வரணுன்றதுக்காக இது பண்ணணும்னு இல்லை, ஈஸியான இதுதான். மேலே வந்தீங்கன்னா நம்ம சிவன் கோயிலை நம்ம பார்க்கலாம். உங்களுக்கு ஏதாவது வேண்டுதல் அந்த மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் கண்டிப்பாக சிவன் கிட்ட வேண்டி இது பண்ணிக்கலாம். உங்களுக்கு இந்த லொக்கேஷனோட அட்ரஸ் தேவைன்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்ம இது கொடுத்துருக்கோம். இதே மாதிரி நம்ம நிறைய வீடியோ போடுறோம். அதே மாதிரி எங்களை சப்போர்ட் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Then next வீடியோவில் நம்ம பார்க்கலாம். பாய். மலை ஏறி ஏறி இப்படியே 2 வாட்டி ஏறி இறங்கணும்னா வெயிட் அதிகமாக இருக்கவங்களாம் வந்தீங்கன்னா சீக்கிரமாக உடம்பு குறைச்சிடலாம். ஆல்ரெடி நானே ஒல்லியாக இருக்கேன், என்னை ஏறி ஏறி இறங்க விட்டு இப்படி பண்ணுறீங்களே. பேசாமல் இங்கேயே ஒரு வீடுக்கெல்லாம் கட்டிடலாம் போல இருக்கு. வீடு கட்டி இங்கேயே வாடகை இருந்துடலாம் போல இருக்கு. நம்மளுக்கு ஒரு நாளைக்கே இப்படி வேகுதே. இந்த விநாயகர் பிள்ளையார்லாம் பாவம், உச்சி வெயிலில் 2 பேர் இப்படி உட்கார வச்சிருக்காங்க பேர்.
பாவம் ஐயர்
அழகாக ஒரு நிழல் கொடையாறு போட்டிருக்கலாமா அவங்களுக்கு? அப்படியே இங்கே இருந்து கீழே இறங்கி வந்தால் ஒரு புத்து கோயில் இருக்குது. புத்துக்குள்ளே பாம்பு இருக்கா இல்லையான்னு தெரியல. வேணும்னா யாராவது வந்தீங்கன்னா கை விட்டு வேணால் பார்க்கலாம். ஒரு 2-3 இடத்துல மரம் இருக்கனால ஏதோ கொஞ்சம் நிழலாக இருக்குது. இவ்வளோ தூரம் இப்போ மேலே போயிட்டு வந்ததுக்கு ரீசன் என்னென்னா, நம்ம சாமி பார்க்கணுன்றதுக்காக வந்தோம். பட் மேலே ஏறி இறங்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. சிரமம் பார்க்காம வந்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல அனுபவம் ஒன்று கிடைக்கும். நான் வந்ததுலேருந்து 3 பாட்டில் தண்ணி குடிச்சிட்டேன். ஆனால் இன்னும் எனக்கு தண்ணி தேவைப்படுது. சப்போஸ் நீங்கள் கோயிலுக்கு வரதா இருந்தால் ஒன்று மார்னிங் டைமில் வாங்க, இல்லைன்னா ஈவினிங் டைமில் வாங்க. மதிய டைமில் வந்தீங்கன்னா செருப்பில் கண்டிப்பாக கால் வைக்க முடியாது. தோசைக்கல்லில் கால் வச்சா கூட சுடுமோ இல்லை, இதில் கால் வச்சா கண்டிப்பாக சுடும். பார்த்து இருந்துக்கோங்க. பாய்.